Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான கம்பு தோசை தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு கப்பு கம்பு நல்லா கடையில் வாங்கினது தான், சுத்தம் பண்ணி வச்சுருக்க கம்பு. இதை வந்து எடுத்திருக்கேன், ஒரு கப்பு எடுத்திருக்கேன். கம்பு எவ்வளவு சத்து மிகுந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். கால்சியம், அயன் எல்லாமே இதில் அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் இதை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு எடுத்து அதை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும், சிறுதானிய கடைகளில் கம்பு கிடைக்கும் ஈஸியாக. அதை நீங்கள் வாங்கி அதை ஒரு கப் எடுத்திருக்கேன். இது ஓவர் நைட்டும் ஊற வைக்கலாம், இல்லைன்னா பகலில் ஊற வைக்கிறதுனா 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினா தான் நம்ம அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது கூட இதை தனியாக கழுவி காய ஊற வச்சுக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான உளுந்தம்பருப்பு அரை கப்பு, பாயில்டு ரைஸ் அரை கப்பு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். அரை கப்பு உளுந்து, அரை cup boiled rice, idli rice எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதோட கொஞ்சமாக 1.5 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் நல்லா கழுவி நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். நீங்கள் நைட்லேயும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு 2-3 முறை கழுவிட்டு நல்ல தண்ணி வச்சு ஊற வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை எடுத்து நம்ம மிக்சியிலே அரைச்சிக்கலாம், இல்லை கிரைண்டரில் வேணாலும் அரைச்சிக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த தண்ணியை யூஸ் பண்ணியே நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா ஊறிடுச்சுன்னா அரைக்கிறது ரொம்பவும் ஈஸி தான். இது நைஸாக அரைச்சிக்கோங்க. இதே மாதிரி அந்த அரிசி உளுந்து வெந்தயத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ நைஸாக அரைச்சிருக்குன்னு. இதே மாதிரி அந்த உளுந்து அரிசி சேர்த்துருக்கோம்ல, அந்த இதையும் அரிசியையும் அரைச்சி கொண்டு வந்துடலாம். நம்ம ஊற வச்சுருக்க அந்த தண்ணியே இதில் உபயோகப்படுத்திக்கலாம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இரண்டையும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஃப்ளஃபியாக வர்ற மாதிரி கலந்து வச்சிடலாம். கையிட்டே கலந்திங்கன்னா தான் நல்லா புளிச்சு வரும். 8 மணி நேரம் அது புளிக்கிறதுக்கு டைம் கொடுத்தா நல்லா புளிச்சு வந்துடும். இதே குளிர்காலம் வந்தால் 8 மணி நேரம் ஆகும். வெயில் காலமாக இருந்தால் 6 மணி நேரத்துலேயே புளிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இட்லியும் ஊற்றலாம், தோசையும் ஊற்றலாம்.
8 மணி நேரம் புளிக்க வச்சுருக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி புளிக்க வச்சிடலாம். 8 மணி நேரம் கழித்து பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு, புளிச்சு வந்திருக்கு. இது அப்படியே நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இட்லி ஊற்றலாம், தோசையும் ஊற்றலாம் இந்த மாவில். நான் இதில் கொஞ்சமாக தண்ணி கலக்கிறதுக்காக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை கல் காய வச்சுருக்கேன். அதில் தோசையாக ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நமக்கு விருப்பப்பட்டால் நெய் அல்லது எண்ணெய் எது வேணுமோ அதை போட்டு முருகலாக நல்லா தோசை சுட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த சட்னி வேணால் வச்சு சாப்பிடலாம். நான் இதோட சின்ன வெங்காயம் சட்னி தான் செஞ்சு கொடுத்தேன். ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 2 முறையாவது இதை இந்த கம்பு தானியத்தை சேர்த்துக்கோங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்கள் வந்து அடிக்கடி உபயோகப்படுத்தினா நல்லது. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் ஆரோக்கியமாக இருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே பொறுமையாக இருந்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். திருப்பி போட்டுக்கலாம், இல்லை அப்படியேவும் மடித்து விட்டுக்கலாம். நல்ல முருகலான தோசை வரும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சத்தான தோசையை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துங்க. Thank you. ரெண்டு பக்கமும் திருப்பியும் போடலாம், ஒரு பக்கமாகவும் கிறிஸ்பியாக எடுத்து கொடுக்கலாம். கடலை சட்னி அரைச்சி கொடுக்கலாம், இல்லை தக்காளி சட்னி, கார சட்னி எது வேணாலும் இது தொட்டு சாப்பிடலாம். நல்லா வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். Thank you.